இதுவே இவ்வளவு குழப்பமா இருக்குது, அவனுக்கு எவ்வளவு குழப்பமா இருக்கும். ஆனா அதுல தேர்ச்சி பெறணும், அதுல தேர்ச்சி பெறணும். பயங்கரமா கேள்வி கேட்பாங்க. என்ன சொல்றாங்க, கிரில்டு பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க. சோ இதுல யாரு தேர்ச்சி பெற முடியும்னா the best of best. தல்மூடுல யார் வந்து இந்த ஆர்ட் ஆஃப் கொஸ்டின்ல யாரு சிறப்பா இருக்கிறாங்களோ அவங்க இங்க வந்து ஜெயிக்க முடியும். இப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி வருது, கவனிக்கிறீங்களா? இப்ப இந்த பையன் வந்து நிறைய பேர் வர்றாங்க, ஒரு இருபது பேர் வர்றாங்க இன்டர்வியூக்கு. ரெண்டு பேர் தான் தேர்ச்சி அடைகிறாங்கன்னு வச்சுக்கீங்க. ரெண்டு பேர் தேர்ச்சி அடைஞ்சோடனே இந்த ரபி சொல்லுவார், கம் அண்ட் ஃபாலோ மீ. இங்க கேட்ட மாதிரி இருக்கா? Come and follow me. ஏன்னா ஒவ்வொரு ரபியும் ஒவ்வொரு இன்டர்பிரேஷன் கொடுப்பாங்க அந்த வசனத்துக்கு. ஒரு வசனத்துக்கு ஒரு ரபி வேற மாதிரி இன்டர்பிரேஷன் கொடுப்பார். அந்த இன்டர்பிரேஷனுக்கு பிறகுதான் நுகம். என் நுகத்தை சுமந்து கொள்ளுங்கள், என்னுடைய விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அர்த்தம். அப்ப என்னுடைய உங்க விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன் சாமின்னு வந்த உடனே அவர் பேரால அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பான். யாருக்கு? இந்த மாணவனுக்கு. ஏன்னு சொன்னா இனிமே இவன் ஏன் டீச்சிங் கீழே வரப்போறான், அதான் ஞானஸ்நானம். இப்போ கம் அண்ட் ஃபாலோ மீன்னு சொல்லிட்டு மீதி ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க. மீதி பதினெட்டு பேர்ட்ட அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த ரபி சொல்லுவார் அவங்கள்ட்ட என்ன சொல்லுவார்னா, போய் go to your home and make babies. உன் வீட்டுக்கு போய் குழந்தைங்களை உண்டு பண்ணு, தொழில் கத்துக்கோ, உங்க ஃபேமிலி பிசினஸ் என்னவோ அதை என்ன பண்ணு கத்துக்கோ. May the Lord bring a rabbi from your child. உன்னுடைய குழந்தைகள்லயாவது யாராவது ஒருத்தன் என்னவா வரட்டும், ரபியா வரட்டும். நீ ஃபெயில் ஆயிட்ட, நீ போகலாம். அவன் இஷ்டப்பட்டா தொழில் கத்துக்க போவான், இல்லைன்னா இவரை விட கம்மியான ஒரு ரபி கிட்ட கேள்வி கொஞ்சம் நீட் எக்ஸாம் இல்லாம வெறும் டுவெல்த் பாஸ் பண்ணாலே ஏதாவது படிக்க முடியுமா அப்படி போயிடுவான் அவன். அவர் கொஞ்சம் கேட்பாரு, அதுலயும் முடியலன்னா அவ்வளவுதான், வீட்டுக்கு போக வேண்டியதான், வீட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டியதான். அவனுடைய ஜபம் எல்லாம் என்னுடைய பிள்ளையாவது என்ன ஆகணும், ரபி ஆகணும். அவ்வளவு கஷ்டம் ஒருத்தர் ரபி ஆகணும். அந்த கம் அண்ட் ஃபாலோ மீன்ற சத்தம் கேட்டுடுச்சுன்னா அவங்க என்ன ஆயிட்டாங்க, செலக்ட் ஆயிட்டாங்க. இப்ப யோசித்து பாருங்க, கம் அண்ட் ஃபாலோ மீன் கேட்ட உடனே ஏன் நெட்டெல்லாம் விட்டு வந்தான்?
சும்மா வரல. திடீர்னு டுவெல்த் ஃபெயில் ஆனவனுக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இருந்து கம் அண்ட் ஜாயின் மீன் வந்தா என்ன சந்தோஷங்க. அவர் வந்து கூப்பிடுறாரு, ஹா ஹரி, அது ஒரு வார்த்தை இருக்குது, கம் அண்ட் ஃபாலோ மீ. அதாவது அந்த ரபி என்ன சொல்றாருன்னா, என்ன போல ஆவதற்கு உன்னுடைய திராணி இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். விஷயம் நீங்க இயேசு மேல எவ்வளவு விசுவாசம் வைக்கிறீங்கன்றது இல்ல, இயேசு உங்க மேல எவ்வளவு விசுவாசம் வச்சிருக்கிறாருன்றது தான். அவன் என்ன பண்றான், கம் அண்ட் ஃபாலோ மீ, எல்லாத்தையும் போட்டான், போட்டு பின்னால போயிட்டான். அவர் ரபின்னு அவருக்கு நிரூபிக்கிறதுக்கு தான் அந்த மீன் பிடிக்கிற சமாச்சாரம்லாம் நடக்குது. இப்ப வீட்டுக்கு போறாரு யாரு? பேதுருவோட அப்பாவோ இல்ல யோவானுடைய அப்பாவோ வீட்டுக்கு போறாரு. யோவான் யாக்கோபு அந்திரேயோட அப்பா வீட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கீங்க. வீட்டுக்கு போறாரு, மனைவி கேக்குறாங்க, பையனுக்கு என்ன வயசு? ஏங்க விடிய விடிய தல்மூடு சொல்லி பையனுக்கு என்ன வயசு இப்போ? பதினாலு வயசு. பதினாலு வயசுலதான் எங்க முடிக்கிறாங்க, தல்மூடு முடிக்கிறாங்க. இப்ப மிட்ஷாக்கு சேரணும். இப்ப சேர்ந்து போயிருக்கானுங்க. போயிட்டு என்ன பண்ணல, அங்க சேர முடியல. தோத்து போனவர்களாக, ரபி ஆக முடியாதவர்களாக இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. கேள்வி இன்னொன்று இருக்குது, இந்த யாக்கோபுடைய அந்திரேயாவுடைய அப்பா இருக்கார்ல, அவர் யாரு? அவரும் தோத்து போனவர். அவர் ஜபமும் என்ன, என் பிள்ளையில ஒன்னாவது ரபி ஆகணும்ட்டு. இப்ப பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க, அப்பாவுடைய தொழில் கத்துக்கிட்டு இங்க வந்து இங்க வந்துருக்குதுங்க. இங்க வந்து மீன் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரபி வர்றாரு, கம் அண்ட் ஃபாலோ மீ. இப்ப அப்பா வீட்டுக்கு போறார். அம்மா கேக்குறாங்க, பிள்ளைங்க எங்க? தெரியல பத்துக்கடி, ஒருத்தர் வந்தாரு பின்னாலே போயிட்டானுங்க, என்னமோ பயமா தான் இருக்குது, அவர் பின்னாலே இவனுங்க போயிட்டானுங்க அப்படி சொல்லியிருப்பாரா? இல்ல அவரும் படகெல்லாம் விட்டுட்டு ஓடி போய், விஷயம் தெரியுமா, விஷயம் தெரியுமா, உன் பிள்ளைய ஒரு ரபி வந்து என் பின்னாலவான்னு கூப்பிட்டாரு. ஏன்னா அந்த ஒரு விஷயம் நடந்தோடனே ஊர்ல மதிப்பே மாறிடும்.